Hi, hello, welcome to my channel. இப்போ நம்ம சஃபோலா ஓட்ஸ் இருக்குது, அது சூடான பாலில் போட்டு குழந்தைங்க கலந்து கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. இது கூட மாதுளம் பழம் நான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்க எந்த பழம் விரும்பி சாப்பிடுதோ அந்த பழத்தை நம்ம சேர்த்துக்கலாம். வாழைப்பழமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆப்பிளும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பப்பளி பழம் இருந்தால் அதையும் நம்ம தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டு குழந்தைங்க கலந்து கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம எந்த ஸ்வீட்டான பழம் போடுறோமோ அதை பொறுத்து சர்க்கரை வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். நான் இப்போ மாதுளை பழம் போடுறதுனால நான் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். இதே பப்பாளி பழம்னா அது கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்கும், அதுக்கு நம்ம கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக போட்டு சேர்த்துக்கலாம். பழங்கள் இல்லைனாலும் ட்ரை ஃப்ரூட்டும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு குழந்தைங்களுக்கு பால் ஓட்ஸு ட்ரை ஃப்ரூட்டும் சேர்த்து வச்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்க சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பால் கூட கொஞ்சோண்டு ஓட்ஸ் சேர்த்துக்கிட்டோம். அது கூட சின்ன சின்ன துண்டாக வாழைப்பழம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன் நான். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் சாப்பிட முடியாமல் சீக்கிரமாக வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூல் காலேஜுக்கு போகிறவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூடான பாலில் கொஞ்சோண்டு ஓட்ஸ் போட்டுக்கிட்டோம், கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கிட்டோம். இப்போ சின்ன சின்ன பீஸாக ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நம்ம நல்லா கலந்து சாப்பிட வேண்டியதுதான். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.